அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. இன்றைய திருக்குறள்: இலம் என்று வெகுதல் செய்யார் புலம் வென்ற புன்மையில் காட்சியவர். ஐம்புலன்களையும் வென்ற தெளிவான அறிவுடையோர் தாம் வறியவர் என்ற காரணத்தை காட்டி பிற பொருள்களை பிறர் பொருள்களை ஒருபோதும் விரும்புதலை செய்ய மாட்டார் என்கிறார் தெய்வப்புலவர். இந்த அற்புதமான திருக்குறளோடு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்று TNPSC group group four தேர்விற்கான கட் ஆஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கட் ஆஃப் நான் ஆரம்பத்திலேயே சொல்லிடுறேன், நூறு சதவீதம் உறுதிப்படுத்தப்பட்டது அல்ல, சரிங்களா? அதே போல் கிட்டத்தட்ட இந்த கட் ஆஃப் வந்து ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் சரியாக இருக்கலாம், சரிங்களா? இந்த இந்த கட் ஆஃப் வந்து எப்படி நான் கிரியேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு தோராயமாக ஒரு நூறிலிருந்து இருநூறு மாணவர்களின் மாணவ செல்வங்களுடைய மதிப்பெண்கள் வினாத்தாள்களை முழுமையாக ஆராய்ந்து அதில் இருக்கக்கூடிய கடினத்தன்மை மற்றும் இதுவரை நடத்தப்பட்ட தேர்வுகளிலிருந்து எப்படியெல்லாம் அந்த வினாத்தாள் மாறுபட்டு அமைந்திருக்கிறது, அந்த வினாக்கள் எந்த அளவிற்கு மாணவ செல்வங்களுடைய அறிவை சோதிக்கும் விதமாகவும் மிகவும் கடினத்தன்மையாகவும் இருந்தது போன்ற பல்வேறு விஷயங்களை இதில் ஆராய்ந்து அதற்கு பிறகு இந்த கட் ஆஃப் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை கடந்த ஒரு பதினைந்து ஆண்டுகள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு கட் ஆஃப் கம்மியாக வந்ததே கிடையாது, வரவே வராது. காரணம் என்னென்னா, அந்த அளவிற்கு கட் ஆஃப் வினாக்கள் வந்து மிக கடினமாக இருந்தன. எனவே அளவுக்கு அதிகமான மிதமிஞ்சிய வழக்கத்திற்கு மாறாக வினாத்தாள் அங்கே தயார் செய்து வழங்கப்பட்ட காரணத்தினால் இந்த அளவிற்கு கட் ஆஃப் நூறு சதவீதம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, சரிங்களா? ஓகே, அதனால் இந்த கட் ஆஃப் வந்து தொண்ணூறு சதவீதம் வரை சரியாக இருக்கலாம். தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே சரியாக இருக்கிறதெல்லாம் அது இயற்கையான நிகழ்வாக தான் இருக்கணும். ஸோ சரியாக இருக்கலாம். ஸோ நீங்கள் இதை பார்த்துட்டு அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே போட்டிருக்கீங்க அப்படின்னா நூறு சதவீதம் சேஃப் சோனில் இருக்கீங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் சார் போட்டிருக்காங்க நான் பார்த்துட்டேன் நூறு சதவீதம் வேலை வந்துடும் அப்படின்லாம் நம்ப வேண்டாம். கையில் வேலை ஆர்டர் வேலைக்கான ஆர்டர் கிடைக்கும் வரை நீங்கள் அடுத்த தேர்வை நோக்கி ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும், சரிங்களா? ஓகே, அந்த வகையில் பாருங்கள், வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு வேக்கண்டை தான் போட்டிருக்கேன், சரிங்களா? இப்போது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து வேக்கண்ட்டு டோட்டலாக. அப்போ ஏன் ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு வேக்கண்ட் போட்டிருக்கேன் அப்படின்னா, இதில் நான் எடுத்திருக்கிறது ஜூனியர் அசிஸ்டன்ட் அண்டு விஏஓ, இந்த ரெண்டு போஸ்ட் தான் நான் எடுத்திருக்கேன், சரிங்களா? அதனுடைய மொத்த வேக்கண்ட் தான். அப்போ டைப்பிஸ்ட் அண்டு ஸ்டெனோ டைப்பிஸ்ட் இந்த ரெண்டும் வந்து கட் ஆஃப் போடலை. நான் காமனாக சொல்லிடுறேன். இல்லை நிறையா ஸ்டூடெண்ட் நீங்கள் கேட்டுக்கிட்டிங்கன்னா நான் கட் ஆஃப் வந்து மாடிஃபை பண்ணி நெக்ஸ்ட்டு அடுத்த நாள் கூட நாளைக்கு கூட நான் போடுறேன், சரிங்களா? இப்போது குரூப் அதாவது junior assistant and V A O cut off எப்படி இருக்கும்னா, ஓசி மீன்ஸ் ஓப்பன் காம்படிஷன், ஜிடினா ஜென்ரல் டர்ன், டபிள்யூ அப்படின்னா விமன், அதெல்லாம் தெரியும். பிஎஸ்டிஎம்னா Person studied in Tamil medium அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதாவது தமிழ் மீடியம், தமிழ் மீடியத்தில் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜிஓ படி இருபது சதவீதம் கொடுப்பாங்க. ஹரிசாண்டல் ரிசர்வேஷன், உள் இடஒதுக்கீடு இருபது சதவீதம் ஒவ்வொரு கோட்டாவிலையும் உண்டு. சரிங்களா? ஸோ அதை தான் கொடுத்துருக்கேன். இதற்கு வந்து ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரைக்கும் தமிழ் வழியில் படிச்சிருக்கணும். படித்தா மட்டும் பத்தாது, சான்று வச்சுருந்து நீங்கள் அப்ளை பண்ணும் பொழுது நான் நான் பிஎஸ்டிஎம் இடஒதுக்கீடு கோருகிறேன் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணியிருக்கணும். சரிங்களா? ஓகே. இப்போது ஓசி நீங்கள் நூற்றி ஐம்பத்தி ஒரு வினா மற்றும் அதற்கு மேல் நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா ஓப்பன் கேண்டிடேட்டாகவே நீங்கள் வந்துடலாம். ஓப்பன்லேயே நீங்கள் உங்களுக்கு வேலை கிடச்சிரும். முதல்ல கட் ஆஃப் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுல ஒரு புரிதல் உங்களுக்கு வேணும். ஸோ கட் ஆஃப் என்பது ஒவ்வொரு கோட்டாவிலையும் எந்த மதிப்பெண்ணோட வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் நிறுத்தப்படுகிறார்களோ அந்த மதிப்பெண்ணுக்கு பேர் தான் கட் ஆஃப். சரிங்களா? புரியுதா என்ன சொல்கிறேன்னா? அதாவது இப்போ பிசி ஜென்ரலில் வந்து இல்லை வேணாம், இப்போ பிசி சரி ஓகே, பிசி ஜென்ரலில் நூற்றி நாற்பத்தெட்டு அப்படின்னு போட்டிருக்கேன்னா நூற்றி நாற்பத்தி எட்டுக்கும் கீழே அல்லது நூற்றி நாற்பத்தி எட்டுலையே நிறையா பேர் இருப்பாங்க. ஸோ பாதியில். சரிங்களா? அந்த நூற்றி நாற்பத்தெட்டோட வேலைக்கு எடுக்கிற எடுக்கக்கூடிய பிசி ஜென்ரலில் உள்ள கேண்டிடேட் முடிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு பொருள். சரிங்களா? அதற்கு கீழே உள்ள மதிப்பெண்கள் வேலைக்கு எடுத்துக்கல என்பது தான் பொருள். சரிங்களா? கடைசியாக ஒரு கோட்டாவில் எந்த மதிப்பெண்ணுக்கு எத்தனை வினாக்களுக்கு சரியாக விடையளித்தவர்களுக்கு வேலை கொடுத்தார்களோ அத்த அந்த வினாக்களின் எண்ணிக்கையை தான் நான் இங்கே காட்டுறேன், மென்ஷன் பண்ணுறேன். சரிங்களா? அப்போது இது வந்து மார்க் கிடையாது, எதுவுமே இது வந்து மதிப்பெண் கிடையாது, எல்லாமே கொஸ்டின்ஸ் தான். இதை நீங்கள் ஒன் பாயிண்ட் ஃபைவால் மல்டிபிள் பண்ணணும் மார்க் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா. சரிங்களா? ஓகே. இப்போ ஓசி கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பத்தி ஒன்று மற்றும் அதற்கு மேல் நீங்கள் அடிச்சிருந்தீங்க அப்படின்னா, சரியாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன்லேயே நீங்கள் வேலை வாங்கிடலாம். அதே மாதிரி விமன் ரிசர்வேஷன் வந்து தற்போது முப்பது பர்சன்டேஜ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ ஓசிலேயே விமனாக இருந்தீங்கன்னா ஒரு கொஷின் குறையும். சரிங்களா? ஒரு கொஷின் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வினாக்கள் அடிச்சிருந்தாலே நீங்கள் ஓப்பன்லேயே போகலாம், அதில் மாற்றம் இல்லை. அடுத்தது ஓசி ஜென்ரலில் பிஎஸ்டிஎம். ஜென்ரல் மீன்ஸ் என்ன? ஜென்ரல்னா என்ன, விமன்னா என்ன அப்படின்னா, ஜென்ரல்னால் ஜென்ஸு லேடிஸ் எல்லாரும் போகலாம், விமன்னா விமன் மட்டும்தான் போக முடியும். சரிங்களா? இப்போ ஜென்ரலில் பிஎஸ்டிஎம் பிஎஸ்டிஎம் இது வந்து நூற்றி நாற்பத்தி ஒன்பது வினாக்கள், நூற்றி நாற்பத்தி ஒன்பது வினாக்கள் மற்றும் அதற்கு மேல் நீங்கள் அடிச்சிருந்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் வச்சுருந்தீங்கன்னா ஸோ இதில் போகலாம். ஓகேவா? ரைட். அதே மாதிரி ஓசி விமன் பிஎஸ்டிஎம் வந்து நூற்றி நாற்பத்தி எட்டு கட் ஆஃப். ஓகேங்களா? நூற்றி நாற்பத்தி எட்டு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சரி, அடுத்தது பாருங்கள், பிசி பிசியில் பிசி ஜென்ரல், பிசி ஜென்ரல்னால் என்ன பொருள்னா, பிசி கம்யூனிட்டியில் ஜென்ஸ் அண்டு லேடிஸ் ரெண்டுமே போகிற, இருவரும் போகக்கூடிய எடுக்கக்கூடிய அந்த அந்த வேக்கண்டை தான் நான் சொல்கிறேன். நூற்றி நாற்பத்தி எட்டு வினாக்களுக்கு சரியாக அடித்திருந்தால், நூற்றி நாற்பத்தெட்டு மற்றும் அதற்கு மேலே வச்சுருந்தாங்கன்னா அவங்க பிசி ஜென்ரலாக போகலாம், லேடிஸும் போகலாம் ஜென்ஸும் போகலாம். சரிங்களா? பிசி ஜென்ரல் டேர்ன் பிஎஸ்டிஎம் அப்படின்னா இதுலேயும் நீங்கள் ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் தமிழ் மீடியம் வச்சுருந்து நீங்கள் ஒரு பிசி கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் லேடிஸும் போகலாம் ஜென்ஸும் போகலாம். நூற்றி நாற்பத்தி ஏழு மற்றும் அதற்கு மேலே நீங்கள் ஆன்சர் பண்ணியிருந்தீங்கன்னா வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி பிசி விமன், ஒன்லி பிசி கேண்டிடேட்டில் விமன் மட்டும்தான் போக முடியும். சரிங்களா? இதில் வந்து நீங்கள் ஆக்சுவலாக பிஎஸ்டிஎம் இருந்தாலும் போகலாம், பிஎஸ்டிஎம் இல்லாட்டியும் போகலாம். சரிங்களா? ஆ ஓகே. அதே மாதிரி பிசி விமன் பிஎஸ்டிஎம் வந்து இதில் பார்த்தீங்கன்னா இதில் விமன் பிசியாக இருக்கணும், விமனாக இருக்கணும், கம்பல்சரி ஒன்றுலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் தமிழ் மீடியம் தமிழ் மீடியத்தில் படித்து சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் இதில் போகலாம். அவங்களுக்கு cut off one forty six வரலாம் அப்படின்னு சொல்லுவோம். ஒன் ஃபார்ட்டி சிக்ஸுக்கு கீழே இருந்தால் நிச்சயமாக வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு சொல்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து பாருங்கள், எம்பிசி ஜென்ரல், அதாவது எம்பிசியில் லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் ரெண்டு பேருமே போகக்கூடியது வந்து நூற்றி நாற்பத்தி ஏழு வினாக்கள், நூற்றி நாற்பத்தி ஏழு மற்றும் அதற்கு மேலே அடிச்சிருக்கேன்னா எம்பிசி ஜென்ரலில் பிஎஸ்டிஎம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஆறு, இதில் லேடிஸு போகலாம் ஜென்ஸு போகலாம். இதில் எம்பிசி விமன் வந்து நூற்றி நாற்பத்தி ஆறு. சரிங்களா? நூற்றி நாற்பத்தி ஆறு அடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் ஜென்ரலே போகலாம். அதாவது உங்கள் கோட்டாவில் எம்பிசி கோட்டாவில் விமன் ஜென்ரலில் போகலாம். விமன் அதாவது எம்பிசியில் விமன் பிஎஸ்டிஎம் வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு கொஸ்டின் இருந்தாலே விமன் பிஎஸ்டிஎம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா தெரிய வருது. சரிங்களா? ஓகே. அப்புறம் பாருங்கள், எஸ்சி ஜென்ரல், எஸ்சி ஜென்ரல் வந்து நூற்றி நாற்பத்தி ஐந்து வினாக்கள் அடிச்சிருந்தீங்கன்னா ஜென்ஸு லேடிஸ் ரெண்டு பேருமே நீங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எஸ்சி ஜென்ரலில் பிஎஸ்டிஎம் பிஎஸ்டிஎம்மாக இருந்தாங்கன்னா லேடிஸு ஜென்ஸு ரெண்டு பேருமே போகலாம். நூற்றி நாற்பத்தி நாலு மற்றும் அதற்கு மேலே இருக்கணும். எஸ்சி விமனாக இருந்தால் நூற்றி நாற்பத்தி மூணு மற்றும் அதற்கு மேலே இருந்துச்சுன்னா நீங்கள் விமன் கோட்டாவில் வேலை வாங்கலாம். பிஎஸ்டிஎம் வச்சுருக்கீங்க, எஸ்சியாக இருக்கீங்க, நீங்கள் நூற்றி நாற்பத்தி ரெண்டு மற்றும் அதற்கு மேல் வச்சுருந்தா கூட விமன் பிஎஸ்டிஎம்மில் தாராளமாக வேலைக்கு போயிடலாம். சரிங்களா? ஜென்ரல் ஒரு எஸ்சி கேண்டிடேட்டில் ஜென்ஸ் வந்து பாருங்கள் நூற்றி நாற்பத்தஞ்சு கொஸ்டின் கம்மியாக அடித்தா போக முடியாது. சரிங்களா? ஆனால் லேடிஸ் பாருங்கள் நூற்றி நாற்பத்தி மூணுக்கே போகலாம். இன்னும் வந்து லேடிஸுக்கும் ஜென்ஸுக்கும் கட் ஆஃப் ரொம்ப வேரியேஷன் ஆகும். இது வந்து அந்த வேக்கண்ட் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால இது ரொம்ப குருசியலாக பக்கத்துலேயே வருது. சரிங்களா? இப்போ ஒரு ஜென்ஸ் நார்மல் ஜென்ஸு நூற்றி நாற்பத்தஞ்சு எஸ்சியில், இதே வந்து விமனில் பிஎஸ்டிஎம் முடிச்சிருக்காங்க, அதாவது தமிழ் மீடியம் வச்சுருக்காங்கன்னா மூணு கொஸ்டின் குறையுது, நூற்றி நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? ஓகே. அடுத்து எஸ்சிஏன்னு ஒரு கம்யூனிட்டி இருக்குது. எஸ்சிஏ அதில் வந்து general turn one forty one அடிச்சிருந்தா நல்லாயிருக்கும். சரிங்களா? வாய்ப்பு இருக்குது. எஸ்சிஏல ஜென்ரல் டேர்ன் ஜென்ரல் டேர்னில் பிஎஸ்டிஎம் வந்து ஒன் ஃபார்ட்டி இருக்கலாம். சரிங்களா? ஒன் ஃபார்ட்டி எடுத்திருந்தால் வாய்ப்புகள் இருக்கிறதா தெரிய வருது. எஸ்சிஏல விமன் நூற்றி முப்பத்தி ஒம்பது அடித்தா வேலை கிடைக்கும். எஸ்சிஏ விமன் பிஎஸ்டிஎம்மில் நூற்றி முப்பத்தி எட்டு அடித்தாலே வேலை கிடைக்குது.
எஸ்டியில் ஒன் ஃபார்ட்டி அடிக்கணும், ஏன்னா ஒரு பர்சன்டேஜ் தான் ரிசர்வேஷன், சரிங்களா? அப்புறமேல எஸ்டியில் வந்து பிஎஸ்டிஎம்மாக இருந்தால் ஒரு கொஷின் குறையுது, ஒன் தேர்ட்டி நைன். எஸ்டியில் விமனாக இருந்தால் ஒன் தேர்ட்டி எயிட்டு, எஸ்டி விமனில் பிஎஸ்டிஎம்மாக இருந்தால் ஒன் தேர்ட்டி செவன். இந்த மாதிரி கட் ஆஃப் இருப்பது தெரிய வருகிறது. இதில் உங்களுக்கு ஜஸ்ட்டு முன்ன பின்ன மாறுபடலாம், சில கோட்டாவுக்கு ஏதாவது முன்னாடி போகலாம் அல்லது பின்னாடி வரலாம், இதெல்லாம் மாற்றம் கிடையாது. முதல்ல ரிசர்வேஷன் பாலிசி, ரிசர்வேஷனில் என்ன ஃபாலோ பண்ணுறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் சிக்ஸ்டி நைன் பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் இருக்குது, உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இதில் வந்து பிசி அப்படின்னு பார்த்தோம்னா twenty six point five percentage, சரிங்களா? எம்பிசி அப்படி சொல்லி பார்த்தோம்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ். இதில் பிசிஎம்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? பிசிஎம் இதில் மூணு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். அப்புறமேல எஸ்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, பதினஞ்சு பர்சன்டேஜ். எஸ்சிஏ என்று ஒன்று இருக்கிறது, அது அவங்களுக்கு வந்து த்ரீ பர்சன்டேஜ். அப்புறம் எஸ்டி என்ற ஒன்று, அது ஒரு பர்சன்டேஜ். ஸோ இதுதான் ரிசர்வேஷன் சிஸ்டம். இப்போது இதில் வந்து பிசிஎம் நான் இங்கே மென்ஷன் பண்ணலை. ஸோ பிசிஎம் பிசிஎம் வந்து ஆக்சுவலாக அவங்க அவங்களுக்கு three point five percentage reservation தனியாக கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அதனால் இப்போ பிசிஎம்மை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கட் ஆஃப் எவ்வளோ சார் அப்படின்னா பிசிலேருந்து பிசிலேருந்து ஒரு த்ரீ கொஸ்டின்ஸ் நீங்கள் குறைச்சிக்கலாம். பிசி கட் ஆஃப்லேருந்து அதிகபட்சம் ஒரு த்ரீ கொஸ்டின்ஸு நீங்கள் குறைச்சிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பிசி நூற்றி நாற்பத்தி எட்டா, நீங்கள் பிசிஎம் வந்து நூற்றி நாற்பத்தி அஞ்சு எடுத்தால் வேலைக்கு போகலாம், ஓகேவா? புரியுதா என்ன சொல்கிறேன்? அதே மாதிரி பிஎஸ்டிஎம் நூற்றி நாற்பத்தி ஏழு அப்படின்னா நீங்கள் ஒரு நூற்றி நாற்பத்தி மூணு நூற்றி நாற்பத்தி நாலு எடுத்தால் வேலைக்கு போகலாம். ஓகே சார், நீங்கள் வந்து எக்ஸ் சர்வீஸ் மேன் சொல்லலை சார் அப்படின்னா ex service man each one every category எந்த கோட்டாவில் இருக்கீங்களோ நான் என்ன கட் ஆஃப் சொல்லியிருக்கனோ அதிலேருந்து ஒரு பதினைந்து பதினைந்து வினாக்கள், மதிப்பெண்கள் இல்லை, பதினைந்து வினாக்கள் நீங்கள் ரெடியூஸ் பண்ணிக்கலாம், குறைச்சிக்கலாம், சரிங்களா? இப்போது உதாரணத்துக்கு ஒரு எம்பிசி கேண்டிடேட்டு எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கார், நூற்றி நாற்பத்தி ஏழு சொல்லியிருக்கேன் எம்பிசியில் ஜென்ரல் கட் ஆஃப், அதுலேருந்து ஒரு பதினஞ்சு குறைச்சிட்டிங்கன்னா, சரிங்களா, நூற்றி முப்பத்தி ஏழு நூற்றி முப்பத்தி ரெண்டு கொஸ்டின் தான் வரும். நூற்றி முப்பத்தி ரெண்டு கொஸ்டின் எடுத்தாலே ஒரு எம்பிசி எக்ஸ் சர்வீஸ்மேன் வேலைக்கு போகலாம். இந்த நூற்றி முப்பத்தி ரெண்டுங்கிறதே அக்யூரேட்டு கிடையாது, இன்னும் நிறையா குறையும், சரிங்களா? நீங்கள் பதினைந்து வினாக்கள் இல்லை, இருபது இருபத்தி ஐந்து வினாக்கள் கூட எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது, சரிங்களா? எக்ஸ் சர்வீஸ்மேனை பொறுத்த வரைக்கும் காமனாக நீங்கள் எந்த கோட்டாவில் இருந்தாலும் ஒரு நூற்றி பத்து வினாக்களை தாண்டிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு சான்சஸ் இருக்குது. நூற்றி பத்து ப்ளஸ் இருந்தாலே எக்ஸ் சர்வீஸ்மேன் நீங்கள் வேலைக்கு போகலாம், சரிங்களா? சம்டைம்ஸ் இப்போ சில கோட்டாவில் நூற்றி அஞ்சு கூட போகலாம், ஆள் இருக்க மாட்டாங்க, சரிங்களா? நூறு கூட போகலாம், சரிங்களா? ஆனால் நீங்கள் நிச்சயமாக வந்து அறுபது வினாக்களுக்கு கம்மியாக அடிச்சிருந்தால் எலிஜிபிள் கிடையாது, சரிங்களா? அதனால் அறுபது கம்மியாலாம் யாரும் அடிக்க மாட்டாங்க. ஸோ நூறு நூற்றி பத்து கூட எக்ஸ் சர்வீஸ்மேன் கிடைக்கும். அதே மாதிரி டெஸ்டிடியூடு விடோ இருக்காங்க பாருங்கள். இந்த டெஸ்டிடியூடு விடோ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்தந்த கோட்டாவில் லேடிஸ் ரிசர்வேஷனில் டென் பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க. ஸோ இந்த டெஸ்டிடியூட் விடோவை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அவங்களுக்கு பதினைந்து டு இருபது வினாக்கள், சரிங்களா, ஈச் ஒன் எவ்ரி கேட்டகரியில் ரெடியூஸ் ஆகும், சரிங்களா, குறையும். புரியுதா என்ன சொல்கிறேன்னு? அப்போது டெஸ்டிடியூட்டோட பொறுத்த வரைக்கும் நீங்களாக ஒரு எஸ்சியில் ஒரு டெஸ்டிடியூட் விடோ இருக்கிறாங்கன்னா எஸ்சிக்கு நான் கட் ஆஃப் என்ன கொடுத்துருக்கேன், எஸ்சி ஜென்ரல் வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு கொடுத்துருக்கேன், சரிங்களா. இதில் ஒரு இருபது கொஷினை கழிச்சுக்கோங்க, சரிங்களா. அப்போது நூற்றி இருபது கொஷின் அடிச்சிங்கன்னா ஒரு எஸ்சி டெஸ்டிடியூட் விட ஈஸியாக வேலைக்கு போகலாம், சரிங்களா. நூற்றி இருபது கன்ஃபார்மாக சார் அப்படின்னா டெஸ்டிடியூட்டோடெல்லாம் பர்ஃபெக்டாக சொல்ல முடியாது, சரிங்களா. அதனால் இன்னும் குறைவதற்கு நூற்றி பதினஞ்சு கூட வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா. கிடைக்காமலும் போகலாம். நூற்றி இருபதை விட கொஞ்சம் கூடுதலாகவும் நிறைய டெஸ்டிடியூட் விட எழுதியிருந்து எல்லாருமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணி எழுதியிருந்தாங்கன்னா அப்போ கட் ஆஃப் மாறத்தான் செய்யும், ஹையாக போகும், சரிங்களா. சரி, அதே மாதிரி இப்போ மாற்றுத்திறனாளிகள் மாற்றுத்திறனாளிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஃபோர் பர்சன்டேஜ் தான் மொத்தம். அதையும் ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க, ஒன்று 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 ஒன்றுன்னு சொல்லி நாலு வகை தான் பிரிப்பாங்க, சரிங்களா. அதில் நீங்கள் ஈச் ஒன் எவரி கேட்டகரியில் நிச்சயமாக நீங்கள் மாற்றுத்திறனாளிக்கு ஒரு மூணு கொஷின் குறைச்சிக்கலாம், அல்லது மூணு டு ஒரு அஞ்சு கொஷின் குறைச்சிக்கோங்க, அவ்வளோதான் குறைச்சிக்கலாம், அதுக்கு மேலே குறைக்க முடியாது, சரிங்களா. இப்போ எஸ்சிஏல ஒரு மாற்றுத்திறனாளி இருக்கார், நூற்றி நாற்பத்தி ஒன்று கட் ஆஃப் சொல்லியிருக்கேன்னா அவரில் ஒரு அஞ்சு குறைச்சிக்கலாம். அப்போ நூற்றி முப்பத்தாறு நூற்றி முப்பத்தஞ்சு தான் வரும் கட் ஆஃப். அதுக்கு அது கம்மியாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா ரிசர்வேஷன் அவங்களுக்கு குறைவாக தான் இருக்குது, சரிங்களா. அப்புறமேலே டைப்பிஸ்ட்டு டைப்பிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஈச் ஒன் எவரி கேட்டகரியில் வந்து டைப்பிஸ்ட்டுக்கு நீங்கள் பதினஞ்சு வினாக்கள் வரைக்கும் குறைச்சிக்கலாம், சரிங்களா. டைப்பிஸ்ட் வந்து அதிகபட்சம் பதினஞ்சு வரைக்கும். ஸ்டெனோவாக இருந்தீங்கன்னா அதிகபட்சமாக நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வரைக்கும் குறைச்சிருங்க, சரிங்களா. நீங்கள் நூறு நூற்றி பத்துக்கெல்லாம் ஸ்டெனோவுக்கு வந்து வேலை கிடைப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனிவே எல்லாரும் வேலைக்கு போகணும், எல்லாருடைய முயற்சிக்கும் பலன் கிடைக்கணும் அப்படிங்கிறதான் என்னை போன்ற ஆர்வலர்களுடைய மிகப்பெரிய ஆசை, சரிங்களா. ஸோ இந்த கட் ஆஃபெல்லாம் முழுமையாக நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன், சரிங்களா. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks to all.